அதாவது நன்றி மறப்பது நன்றன்று நன்றது அன்றே மறப்பது நன்று சொல்ல யார் பேசுறா சாத்தான் வேதம் ஓது மாதிரி இருக்கு சொல்லுவாங்களா நம்ம வீட்டுல ஊர்ல எல்லாம் சாத்தான் வேதம் ஓதுகிறதுன்னு அது மாதிரி திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவர்லாம் பேசுறாரு அதாவது மற்ற கட்சியை சேர்ந்தவர்களோ தமிழ்நாட்டு மக்களும் முட்டாள்கள் நினைக்கிறாங்க அவங்களுக்கு எல்லாம் எதையும் மறந்துடுவாங்க நினைக்கிறாங்க நன்றியை பத்தி யார் பேசுறது துரோகத்தை தவிர வேற எதையுமே தெரியாத பழனிசாமி பேசுகிறார் அவர் பேசுறதுல முதல்ல அவர் என்ன பேசுறாரு அம்மாவுடைய ஆட்சிய கலைக்க முற்பட்ட போது பாஜக வந்து காப்பாற்று சொல்றாரு அதே தவறு உங்க எல்லாருக்கும் தெரியும் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா பள்ளி பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார் அவரை மாற்றி விட்டு சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்து கவர்னர்கிட்ட போய் லெட்டர் கொடுத்தோம் அந்த நேரத்துல தான் உங்களுக்கு பதினாலாம் தேதி தள்ளி போட்டார் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வச்சு அதுக்கு இடையில தான் அண்ணன் பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் தொடங்கி போனார் அப்பொழுது திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை இவரை காப்பாற்றினது பாஜக இல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் கரெக்டா அப்போ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னா உலகத்துக்கே தெரியும் தர்மபுத்தத்துக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சில பேர் ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க நான் சொல்றது எவ்வளவு தவறா பேசுறாரு பாருங்க அன்றைக்கு ஓட்டெடுப்பில் இவரை காப்பாற்றிய நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏகள் அவர்களில் பதினெட்டு பேர் பிற்பாடு பழனிசாமியின் செயல்பாடு சரியில்லைன்னா முதலமைச்சர் பழனிசாமியை மாத்தணும் தான் அவங்க கவர்ன்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க அவங்க ஒண்ணு கவுக்கணும்னு போல அண்ணன் பொ பழனிச்சாமியுடைய தவறான ஆட்சி முறைக்கு அம்மாவர்கள் ஆட்சி முறையிலிருந்து விலகி செல்வதால்தான் அம்மாவர்கள் பாதியிலிருந்து விலகி தான் அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தாங்க அது தவிர்க்கிற்கானது இல்லை பழனிசாமி மாற்ற வேண்டும் எங்களுக்கு முதல்வர் மேல் அதிருப்தி அதனால் மீண்டும் எங்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி வாக்கெடுப்ப திமுக கொண்டு வந்த நகம்பிக்கை இல்லாத தீர்மானம் அப்போ ஒன்னும் பாஜகவோ மத்திய அரசவரை காப்பாத்தலை அன்றைக்கு பன்னீர்செல்வம் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதை பழனிச்சாமிகள் கூட தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா அன்றைக்கி ப திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏழாந்தேதி வரைக்கும் எங்களோட இருந்துட்டு போய் கர்பபுரித்தை நடத்தினதை நான் சொல்லி தான் அங்க போய் இருந்தார்ன்னு ஒரு பெரியவர் சொன்னார் அவருக்கு பின்னணியில யார் இருந்தாங்கன்னு தெரியும் ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடந்த அந்த வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு யார் பேச்சை கேட்டு வாக்களித்தார்கள் அதை அவர் மறந்துடுறார் எனக்காக வாக்களிச்சிருப்பாங்க இந்த மாபெரும் தலைவனுக்காக அதுக்கு முன்னாடி அந்த கூவத்தூர்ல எங்க சித்தி டெல்லிக்கு போறது பெங்களூரு போவதுக்கு முன்னாடி அவரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணப்ப என்கிட்ட சொன்னார் திருப்பி சொல்றேன் முன்னாடியே நான் நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிடாதீங்க நிறைய பேர் கையெழுத்து போட மாட்டாங்க அதனால கையெழுத்துலாம் வாங்கிட்டே பேராக சொன்னது சொன்னது பழனிச்சாமி இதெல்லாம் முன்னையே சொல்லியிருக்கேன் அதுக்கு பிறகு எங்க சித்தி பெங்களூர் போனதுக்கப்புறம் அப்புறம் அந்த வாக்கெடுப்பு நடந்தப்ப சட்டமன்றத்தில் நம்பிக்கை இல்லா தீர்மானம் வந்தப்ப நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு போக இருந்தாங்க அவங்களெல்லாம் யார் தடுத்து நிறுத்தியது செம்எல்ஏல்லாம் தாண்டி குச்சி ஒன்னர் பழனிச்சாமி நாங்கள் இருக்க மாட்டோன்னு சொல்றாங்க அப்போ அந்த வாக்கெடுப்பில் அவரை காப்பாற்றியார் நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வமும் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக திமுகவை சேர்ந்து வாக்களித்த பொழுது நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல பதினெட்டு பேர் தான் திருப்பி போய் மனு கொடுத்தாங்க ஸோ அதில் பாஜக காப்பாத்த அந்த ரெண்டாவது முறை இவர் என்ன நீக்கிறப்ப டெல்லி சொல்லி தான் வந்து அண்ணனை நீக்கிட்டோம் அப்படின்னு இவர்ட்ட கூட சொல்லியிருக்காரு இவர் போய் கேட்டிருக்காரு எதற்கு நீங்க வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏல ஒருத்தர் இவர் போய் எதுக்கு நீங்க தொலைப்பூச்சியாளர் எதுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து கட்சியை விட்டு நீக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு இல்லை டெல்லி வந்து ஆட்சி போயிடும் இவர்கிட்ட சொல்லிருக்காரு டெல்லி வந்து அவர் இருந்தார்னா ஆட்சியராங்க நிற்காதுன்னு சொல்கிறதுனால அவரை வேற வழி இல்லாமல் நிற்கிறோம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு எப்படியெல்லாம் போய் பேசுறாரு பாருங்க பள்ளிக்காரு இவர் என்னை கட்சியை விட்டு நீக்கிட்டு திடீர் திருப்பிள்ள அமைச்சர்கள் வந்து ஏப்ரல் பதினேழாம் தேதி ஆர்கே நகர் சட்டமன்ற பொறுத்த நின்னதுக்கு அப்புறம் என்ன திடீர்னு வந்து எங்கள் கட்சியை ஓட்டி நீக்கிட்டு கவுக்கம் முற்பட்டமான அதற்கு முன்பு கொதித்திருந்த இவர் போன்ற பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமியை மாற்ற வேண்டும் என்று தான் அவர்கள் கவர்னர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க அந்த மனு இன்னும் இருக்கு அது அவர்ட்டே இருக்கும் அவர் அவசர அவசரமாக சபாநாயகர் வச்சு இவங்க எல்லாம் பதவி வைக்க செஞ்சார் அதாவது ஆட்சியை காப்பாற்றிய பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை எம்எல்ஏ பதவி நீக்கியது பழனிசாமி அதனால நன்றிக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லை அதுபோல பிஜேபிக்கு நான் நன்றியா இருப்பேன்னு சொல்றாரு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரே எஸ்டிபிஐ மாநாட்டில் என்ன பேசுனார் இருபத்தி நாலு தேர்தல் மாத்திரம் இல்ல பாராளுமன்ற தேர்தல் மாத்திரம் இல்ல இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் நான் பிஜேபிக்கு கூட்டணிக்கு செல்ல மாட்டேன் டெல்லியில போய் இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் மோடி அவர்களுக்கு வலது போற முக்கிய திருவி ஓடி வந்தவர் பழனிசாமி இன்றைக்கு பவுடா காமிக்கிறார் அது மாதிரி இன்னைக்கு பேசுறப்பையோ பன்னீர்செல்வத்தை இவரை சேர்த்து வைத்தது யார் என்று பன்னீர்செல்வமே சொல்லியிருக்காரு மோடி அவர்கள் தான் நான் மீண்டும் வந்தேன்னே கவர்னர் அவர்கள் இவர்களை கை போட்டு வச்சு துறைமுக அவர் பதினோரு எம்எல்ஏக்கள் தான் இவர் ஆட்சி காப்பாற்றப்பட்டது அதை எப்படியெல்லாம் எங்களுக்கு துரோகம் செய்தவரை திருப்பி சேர்த்துக்கிட்டாரு அவர் பெரிய மனுஷன் பண்ணி என்னவா கட்சி ஆரம்பிச்சு என்ன எழுவத்தி ரெண்டுல இருந்த இடத்துல ஒரு மாதிரி பேசுறாரு மற்றவர்களால் அவங்க அந்த தேர்தலில் இருந்து ஜெயிச்சு முதல் முதலமைச்சர் வேட்பாளர் ஜெயிச்சு வந்தாரா எல்லாம் புருடா விடுறாரு நேற்று தீரில் இருந்துட்டு அடுத்தது அவர் தன்னை ஒத்த தலைமையை மாத்திக்கணும்னு நினைச்சப்ப பன்னீர்செல்வம் அதை எதிர்க்கிறாரு அதனால் வெளியேறினார் இன்னொன்று நேற்று பேசுகிறப்ப சொல்கிறார் நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் நான் வந்து எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம்னு பேசுகிறது இப்போ போய் டெல்லியை போய் ஆதரவுக்கு தேட வேண்டிய அவசியம் என்ன அன்றைக்கி டெல்லிக்கு போனாரு மார்ச் மாதம் நான் வந்து எங்கள் த டெல்லியில் உள்ள தலைமை கழக கட்டிடத்தை பார்க்க போறேன்னு போயிட்டு ஆறு கார்கள் மாறி திருட்டுத்தனமாக போய் ஹோம் மினிஸ்டரை பார்த்துட்டு வந்த பழனிசாமி சரியா தானே அதுக்கப்புறம் இன்றைக்கு அவர் என்னென்ன புருடாவுட்லாம் பேசிகிட்டு இருக்காரு ஆனால் அவருக்கு ஆதரவாக சில ஊடகவியலாளர்கள் அவருக்கு தூக்கி தோல்லை தூக்கிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கு பழனிசாமி யாரோட கூட்டணி இருக்கார் அவரும் பிஜேபியோடைய தான் இருக்கு ஏற்கனவே பாமக இருந்துச்சு தேமுதிமுக இருந்துச்சு ஆளுங்கட்சியாக இருந்தாங்க பணபலம் நிறைய இருந்தது அத்தனையும் இருந்து ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்களால் ஆட்சிக்கு வர முடியல எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இந்த பகுதியிலலாம் இத்தனை தொகுதிகளில் ஜெயித்தாங்க யாரும் ஜெயிச்சாங்க எதன் மூலம் ஜெயிச்சாங்கன்னு தெரியும் இந்த பகுதியில் நமது டெல்டாவுடைய வேதாரண்யம் நன்னிலம் இங்கே வரத்தராடு வரத்தராடு நாடு அங்கே இது விஜயபாஸ்கர் நாலு பேர் தான் ஜெயிச்சாங்க நாலு பேர் எதுனால ஜெயிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அதுபோல் அவங்க இந்த தென் கொங்கு மண்டலத்தில் இவர்களை ஏமாந்து மக்கள் வாக்களித்தவர்கள் பாராளுமன்றத்துல என்ன பண்ணாங்கன்னு தெரியும் பழனிசாமி யாரையும் ஏமாற்ற முடியாது அவருக்கு காவடி தூக்கும் சில ஊடகவியலாளர்கள் யோசிக்கணும் நீங்கள் வேணால் அவருக்கு காவடி தூக்குங்க அதுக்காக அடுத்தவங்க மேலே நீங்கள் ரொம்ப பழனிசாமி பெரிய காந்தியோட பேரம் மாதிரி நீங்க பேசிட்டு மற்றவங்களை தாக்கி பேசுற உங்களை நாங்கள் தாக்க ஆரம்பிச்சோம்னா நீங்க முக்காடு போட்டுட்டு வெளியில வர முடியாது அதுதான் உண்மை சில பேரை நான் சொல்றேன் ஊடகத்துல தன்னிட்ட யூடியூப் இருக்குன்னு சொல்லிட்டு வேணாலும் பேசுறது இவர் ஏப்ரல் பன்னெண்டே வெளில போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றது நாங்க என்னைக்கு போடுவோம் எங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டது எங்கள் நலம் பெருமிகள் நீங்கள் விரும்புகின்ற முதலமைச்சர் வேட்பாளர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு பாஜகவுக்கு நன்றையா இருப்பேன்னு சொல்லிட்டு திரு செங்கோட்டையன் அவர்களை மறைமுகமாக குற்றச்சாட்டுகின்ற விதமாக சில கைக்கூலிகள் செயல்படுகிறார்கள் சொல்றாரு யாரு யாரு இப்ப வந்து செங்கோட்டையன் யாரோடைய கைப்பலின்னு சொல்றாரு டிடி விதனோட கைக்கூலியா இல்லை ஓபிஎஸ் உடைய அவர் யாரை அடிக்கடி போய் சந்திக்கிறாரு எங்க போய் சந்திக்கிறாரு கரெக்டா அதனால பழனிசாமி முன்னுக்கு பின் முரணாக பேசுவது அவர் தோல்வி பயத்தில் உலர்வது தெரிகிறது உறுதியாக இந்த தேர்தலில் பழனிசாமி தோற்கடிக்கப்படுவார் அதுக்கு அதில் கூட்டணியில் உள்ளவர்கள் தான் நியோசிக்கிறார் ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக பழனிசாமி புறங்க தள்ளுவார்கள் இதுதான் உண்மை இன்னொன்று எந்த காரணத்தை கொண்டு துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் எப்படி அந்த கூட்டணியில் இருக்க முடியும் ரங்கசாமி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் என்ன காரணத்துக்காக விளையாண்டார் எதனால இன்னும் தெரியும் இன்றைக்கி எவ்வளோ ஸ்ட்ராங்காக அவர் தன்னுடைய அரசியல் படத்தை தொடங்குகிறார் என்பது தெரியும் அதனால் பழனிசாமி போன்றவர்கள் பதற்றுவதையெல்லாம் பெருசாக எடுத்துகிட்டு கேட்க வேணாம் அது வேண்டாம் டெல்லியில் உள்ளவர்களுக்கு வேண்டுமானால் அந்த இருபது சதவீதம் பெருசாக தெரியலாம் அந்த இருபது சதவீதம் இந்த முறை பத்து சதவீதம் கீழே குறைய போகிறது என்பதுதான் உண்மை இரட்டைலையை வைத்துக்கொண்டு பண பணத்தை வைத்துக்கொண்டு அவர் இன்றைக்கு இருபத்தி ஒன்று தேர்தலில் அந்த அளவுக்கு அவரால் பெற முடிந்தது இந்த தேர்தலில் அதுவும் முடியாது என்பதுதான் உண்மை அது இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பலரும் அவர் சொன்னார் பிரம்மாண்டமான கட்சி வரும்போதுன்னு ஒரு சமயம் நான் நினச்சிட்டு இருந்தேன் ராஜபக்ஷ இருக்கார்ல அவருடைய கட்சி இங்கே ஆரம்பிக்கலாம் இல்லைன்னா இப்போ சிலோனில் ஒரு கவர்மெண்ட் வந்திருக்க புது கட்சி அது வேணால் கூட்டணி வைக்கலாம் வேறு யாரும் வர மாட்டாங்க தெரியும் உங்களுக்கு நான்கு கூட்டணிகள் அமையன்னு நான் தான் சொன்னேன் திமுக தலைமையில் ஒரு கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி நாம் தமிழர் கட்சி தான் தனியாக அனுப்பிப்பார் அவரும் இந்த முறை கூட்டணிக்கான மனதில் இருக்கார்னு எனக்கு தெரியும் அதனால் நான்கு கூட்டணி வரும் அதனால் பழனிசாமி இந்த முறை படுபாதி தள்ளப்படுவார் அங்கு உள்ளவர்கள் இன்னும் டெல்லியில் உள்ளவங்க டிடிவியை சரிபட்டுருவாங்க அவர் நம்ம கூட வந்துடுவார் அப்படின்னு அவங்க பகல் கனவு கண்டால் உண்மையிலேயே இந்த முறை அவர்கள் சாரி நீங்கள் தோற்றால் அதற்கு நாங்கள் காரணமல்ல அம்மா அவர்களின் கட்சி தோற்றால் அதற்கு டிடி தினோ எங்களை சேர்ந்தவர்களோ காரணம் நீங்கள் தவறு எதை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் அது எங்களுடைய தவறு அல்ல உங்களுடைய பேச்சுவார்த்தை அது தெ என்னால அவர் ஒரு சீனியர்மேன் நான் வந்து அவங்க கூட போய் இணையாது சார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தேசிய ஜன கூட்டணியில் இருந்தோம் புதிதாக தான் பள்ளிச்சாமி வந்து ஏறினார் நான் நான்கு மாதம் பொறுமையா இருந்தது சில நல விரும்பிகள் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற சில கருத்துக்களை சொன்னார்கள் அது நடக்கும் என்று வெயிட் பண்ணோம் அததான் திரு பாண்டே அவர்களுக்கும் இன்னும் தாண்டி குதிக்கிறவர்களுக்கு சொல்றோம் அது டெல்லிக்கு அடிக்கடி செங்கோட்டையின் போயிட்டு வந்தது உங்களுக்கு தெரியும் யாரை எல்லாம் சந்தித்தது தெரியும் நான் டெல்லிக்கு போயிட்டு வந்து யாரை எல்லாம் சந்தித்தது அது முக்கியமான நலம் விரும்பிகள் எங்களிடம் சொன்ன தகவலின் அடிப்படையில் தான் நாங்கள் பொறுமை காத்தமே தவிர அது வரைக்கும் பழனிசாமியை எப்படி ஏற்றுக்குவோம் அம்மா மக்கள் முன்னேற்றம் ஏற்றுக்கொள்ள முடியுமா அதனால் அவர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அன்னைக்கே சொல்லலை என்றைக்கா இவங்க யூடியூப் சேனல் நடத்துறதுக்கு இவங்க டைமை ஃபில் பண்ணுறதுக்கு எங்களை இழுத்தால் நாங்கள் இன்னும் அடுத்த கட்டம் தாண்டி அவங்களை நாங்கள் அவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற மாதிரி இருக்குமே தவிர இது எதற்கு சொல்கிறேன்னா தேவையற்ற கருத்துக்களை பரப்புகிறார்கள் சில ஊ யூடியூப் சேனல்ஸ் அவர்களுக்கு சொல்லிக்கொள்வது நாங்கள் கிளியராக இருக்கிறோம் நாங்கள் பழனிசாமி இல்லாத பொழுதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சென்றோம் பழனிசாமி வந்தவுடனே ஏன் வெளியேறவில்லை என்றால் சில நலம் விரும்பிகள் எங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப சில கருத்துக்களை சொன்னதால் அதற்காக சில நிகழ்வுகள் நடந்ததும் உங்களுக்கு தெரியும் எதற்காக செங்கோட்டையன் எங்கெல்லாம் பறந்து சென்று வந்தார் என்பதும் உங்களுக்கு தெரியும் இப்பொழுதும் எங்கெல்லாம் சென்று வருகிறார் என்பது தெரியும் அதனால் சில காலம் பொறுத்திருந்தோம் தள்ளி போவதற்கு கூட தொண்டர்கள் அதை விரும்பவில்லை வெளியில வாங்கியை அதான் சொன்னேன் அதுக்குதான் நான் பதில் சொல்றேன் ஏற்கனவே ஓபிஎஸ் அது என்னுடைய பதில நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும் அவருக்கு அவர் அப்பவே திருபான்மை வகுப்புகள் இருந்து கிடைக்காது ஏன்னா பழனிச்சாமி ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு மனிதர் என்பது எல்லாருக்கும் தெரியும் நீங்க அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணத பார்த்தாலே எல்லாரும் எந்தெந்த யாருக்கு துரோகம் பண்ணாங்க இன்றைக்கு தண்ணையிலும் இல்லவர்களே என்ன ஏமாற்றினாங்க ஒரு இன்னொரு கட்சி வரும்போது அவங்க எண்பது சீட்டு பேசிட்டோம் அவரை பத்தி எல்லாம் தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்சி தலைவர் மதுரையில போய் ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரு இன்னும் வந்து பிரம்மாண்ட கட்சி அது சிலோன்ல இருந்து எதுவும் வரலாம்னு நினைக்கிறேன் இல்ல ஆந்திராவில உள்ள ஏதாவது ஒரு கட்சியரோட கூட்டணிக்கு வரலாம்னு நினைக்கிறேன் அதான்பா அதான் நான் முன்னாடி என் பதில திருப்பி பாத்தீங்கன்னா திரு பன்னீர்செல்வம் அவர்கள் எதற்காக அங்க திருப்பி சென்றாரு எல்லாத்தையும் பதில் சொல்லிட்டேன் கரெக்டா அது ஆட்சியை கா அவர் பதினோரு எம்எல்ஏக்களோட எங்க பதினெட்டு எம்எல்ஏக்கள் இல்லாத சமயத்தில் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு பிரதமர் சொல்லிதான் போனேன்னு சொன்னார் திரும்ப திரும்ப கேக்குறீங்க நான் சொன்னேன் என்னுடைய முதல் பதில பாத்தீங்கன்னா உங்களுடைய அத்தனை கேள்விக்கும் பதில் தானே சார் புனிதமா பார்க்கப்படும் அடித்து இதெல்லாம் நான் சப்ப கட்டு கட்டுறது சார் வந்து முதல்ல நீ முதல்ல நன்றியை பத்தி பேசுறது தகுதியற்ற மனிதர் சாத்தா வேதம் வந்துன்னு சொல்லுவாங்க நம்ம கிராமங்கள்ல அதான் இவர் நன்றியை பத்தி பேசுறாரு இவரிடம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏமாறாது என்னைக்கும் சில பேர் சொல்றாங்க ஒரு பெரிய டான் சசிகலாவை வீழ்த்திட்டார் ஏன்னா ஜெயிலில் இருந்தவங்களை போய் என்னத்தை நீ அது மாதிரி ஓபிஎஸ் வீழ்த்திட்டார் ஓபிஎஸ் போய் அந்த வலையில மாட்டிக்கிட்டார் பாவம் டிடி என்றைக்கோ வெளியில வந்து உங்களை போன தேர்தலில் நீங்க ஜெயிக்க முடியாத காரணம் என்னன்னு இந்த அவரை தூக்கி பிடிக்கிறவர்களுக்கு தெரியும் கரெக்டா நாங்கள் வெளிப்படையாக இருபத்தி ஒன்பது தொகுதிகளில உங்களுக்கு அவர்களுக்கு தோல்விக்கு காரணம் தெரியும் கிட்டத்தட்ட அறுபது எண்பது தொகுதிகளிலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு இந்த இயக்கம் அம்மாவின் இயக்கம் தான் அது நல்லது என்பது என்ன உள்ளவர்களுக்கு நாங்கள் ஒன்றிணையாத போது இவர்கள் எத்தனை தான் அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கியிருந்தாலும் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டதுக்கு காரணம் என்னென்றது அவரை அந்த டான் அவரை பற்றி பேசுகிறவங்களுக்கு தெரியும் ஒரு கட்சியில் எல்லாரையும் பிடிச்சி வச்சுட்டு தலைவர் பதவியில் இருக்கிறது வந்து பணபலமோ அன்றைக்கு ஆட்சி பலமோ இருந்தப்ப எல்லாரையும் ஏமாற்றி உட்காந்துட்டு இருக்கலாம் இனி வர்ற தேர்தலில் அதோடைய பலனை அவர்கள் பார்க்க போகிறார் திமுக வேணாம் பழனிசாமி செய்கிற கைங்கரிய திமுகவுக்கு சாதகமாக இருக்க போகுது அதனாலதான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு பழனிசாமி தான் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் பழனிசாமி தான் அங்க நிரந்தர பொதுச்சாலா இருக்கணும் அதை எங்களுக்கு சுலபமாக இருக்குன்னு சொன்னாரு அழகா சொல்லிட்டார் ரெண்டு வரியில அதான் காரணம் இன்றைக்கு எல்லாட்டிற்கும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் தெரிய வேண்டியவர்களுக்கு தெரியும் பழனிசாமி என்ன அதனால இது வந்து உள்ளங்கை நெல்லிக்கணி போல இருக்கு இது யாருக்கு சாதகமாக போகுறோ அரசியல் தெரிந்து அத்தனை பேருக்கு தெரியும் இது அதுக்கு நாங்கள் பொறுப்பு தமிழக பாஜக வந்து இப்ப வந்து போனதுக்கு பழைய நண்பரு அவர் வந்து நம்ம ஒன்று சொன்னோன்னா அதுக்காக வந்து உடனே அவர் மாத்தி மாத்தி பேசுறாரு நேற்று கூட சொல்றாரு அமித்ஷா அவர்கள் சொல்கிற வேட்பாளரை நான் ஆதரிப்பேன் என்கிற மாதிரி டிடிவி சொன்னார் மாதிரிலாம் சொல்ல அமித்ஷா அறிவிக்கிற வேட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஆதரிப்பு சொல்லிட்டேன் நீங்க என்னுடைய பேட்டிகளில் பார்க்க சொல்லுங்க அவரையும் திருப்பு மாதிரி எல்லாம் சொல்லலாம் நான் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிருக்கேன் முன்ன ஒற்றுப்பு கேட்டப்ப அவரு அமித்ஷா போய் கேளுங்க யார் வேட்பாளர்னு கேட்டப்ப சொல்லியிருக்கேன் இன்னொன்னு அமித்ஷா அவர்கள் என்றைக்குமே பழனிசாமி தான் முதல்வர்னு அவர் சொல்லவே இல்லை அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் எதுன்னு சொல்லணும் அவரு முதல் முதலா வந்து திரும்ப நான் கிளிப்பிட்ட மாதிரி சொல்றேன் முதல் முதலா ஏப்ரல் பதினொன்னாம் தேதி என்டிஏவுக்கு தேசிய அளவில் மோடி அவர்கள் தலைவர் தமிழ்நாட்டுக்கு என்டிஏவுக்கு தலைவர் அண்ணா பழனிசாமின்னு சொன்னார் அதை நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் அவர்னு நீங்க அதை இன்டர்பிரி பண்ணீங்கன்னா அப்புறம் எதுக்கு இந்த மற்ற பேட்டிகள்ல அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் தான் முதலமைச்சர்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன திரும்பி பழனிசாமி சொல்லியிருக்கலாம் இன்னொன்று எங்களுக்கு சில நல விரும்பிகள் சொன்ன விஷயங்களுக்காகவும் நாங்கள் காத்திருந்தோம் ஒரு நாளும் நல்லா பாருங்க அமித்ஷா அவர்கள் சொல்கின்ற வேட்பாளரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் ஆதரிப்போம் தான் நான் சொல்லியிருக்கேன் அது திரு நயினார் நாயேந்திரனுக்கு மீண்டும் அதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அதுதான் அதுதான் பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நடு ரோட்டில் நிற்க போகிறேன் என்பதை மறைமுகமாக அவரே உத்தரவிட்டிருக்கிறார் அதான் அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகள் இப்போது இப்பொழுது என்ன நடந்தாலும் சரி இழுத்து போதி படுத்திருக்கிறவங்க நீங்கள் ஆட்சி கனவை எல்லாம் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னா எது சரியோ அதை செய்யுங்கள் இல்லை என்றால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி சொன்னது போல் அவர் நடு நடுநோட்டில் போவது உறுதி அப்பொழுது இவர்களை எல்லாம் காப்பாற்ற தான் வரோம் விஜயின் பிரச்சாரம் அந்த விஜயோட பிரச்சாரம் நிறையா இடங்கள்ல நெகட்டிவ் இம்பேக்ட் எல்லாம் இருக்குது கூட்டத்துல அவங்க கட்சிக்காரவங்க சைடு இல்ல தொண்டரையில் வர்றவங்க இணையதா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அது மாற்றம் பண்ணணுமா அவருக்கு ஏதாவது நீங்க அட்வைஸ் முந்நூறு கட்சி தலைவருக்கு நாங்க அட்வைஸ் பண்ணேன் இதான் உங்க மாதிரி கல்ச்சரல் டென்சியா நடத்திட்டு இருக்காங்க என்ன சார் நீங்க இதெல்லாம் பேசிக்கிட்டிருக்கு அது ஒவ்வொரு கட்சியோட இல்ல உள்ள நிர்வாகிகளும் அந்த தலைவரும் அதை பற்றி எல்லாம் தான் அதை சரி செஞ்சுக்கிறோம் எங்க கட்சியில் என்ன சரி போனோம் நீங்க அட்வைஸ் சொல்லுங்கள் நான் கேட்டுக்கிறேன் பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்க அட்வைஸ் அதுக்கு நாங்கள் தூக்குமணி கூட நாங்கள் இல்லை நான் தான் கிளியரா சொல்லிட்டேன் அன்னைக்கு போலி தேவை நிறுவனத்துல ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தேன் நாங்க வந்து இருபத்தி நாலு கூட்டணி தேர்தலுக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எந்தவித நிபந்தனை மற்ற ஆதரவு அந்த தேர்தலில் கொடுத்தோம் இது இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் இதற்கு எங்கள் அம்மா மக்கள் கழகத்தின் நிலைப்பாட்டை டிசம்பர் மாதத்தில் அறிவிப்போம் எங்கள் கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிப்போம் சொன்னேன் அதனால கொஞ்சம் எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்க டிசம்பர் மாதத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு சிறப்பான ஒரு கூட்டணி அமையும் இன்னும் சொல்ல போற நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கும் அதுதான் வெற்றி கூட்டணியாக இருக்கும் இல்லங்க நீங்க தப்பு கிடையாது இருபத்தி ஆறு தேர்தல் டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு தெரிய வந்தோம் தஞ்சாவூர் வருவாயில் அடிக்கடி அப்ப கே அப்ப உங்களுக்கு தெரியும் <laughs> Thank you. thanks